ஒரு முறையே அழுத்துங்கள் ஆயினி டாட் காம். உங்கள் தேவைகள் அனைத்தையும் இணையதளம் வழியாகவே பூர்த்தி செய்யுங்கள். ஆயினி dot com. Emthamizh உறவுகளே, எம் தமிழ் காட்சி ஊடகத்தை தொடர்ச்சியாக நீங்கள் பார்த்து வருவது எமக்கு மகிழ்ச்சி தருகின்றது. நாம் விடுத்த வேண்டுகோளை ஏற்று தொடர்ச்சியாக நீங்கள் Subscribe செய்து வருகின்றீர்கள். அதற்கு எமது நன்றியை நாங்கள் இப்பொழுது தெரிவித்துக் கொள்கின்றோம். எப்பொழுதும் நன்றியாக இருப்போம். நீங்கள் தொடர்ச்சியாக இதுவரையில் Subscribe செய்து கொள்ளாதவர்கள் தயவு செய்து Subscribe செய்து கொள்ளுங்கள். அருகில் உள்ள பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். இது நீங்கள் எமக்கு தரும் ஆதரவும் உற்சாகமும் என்பதை உங்கள் அனைவருக்கும் தெரிய தருகின்றோம். மிக்க நன்றி. பிரான்சில் இந்த வாரம் இனவெறி, மதவெறி என்பனவற்றுக்கு எதிரான போராட்டத்தில் மேக்ரோ கவனம் செலுத்தியுள்ளார். தீவிர வலதுசாரிகளுக்கு ஆதரவான ஜிஜுடி கலைக்கப்படுவதை ஜெரா தர்மனன் எமனுவல் மேக்ரோனிடம் முன்மொழிவதாக அறிவித்துள்ளார். ஜூன் பத்தொன்பது புதன்கிழமை அன்று அமைச்சர்கள் குழுவில் எமனுவல் மேக்ரோ தேசிய கல்வி அமைச்சர் நிக்கோல் பெலபட்டிடம் இந்த வாரம் பாடசாலைகளில் இனவெறி, யூத எதிர்ப்புக்கு எதிரான போராட்டத்திற்கு ஒரு மணி நேரத்தை ஏற்பாடு செய்யுமாறு கேட்டுக்கொண்டார். பன்னிரண்டு வயது சிறுமி பாலியல் வல்லுறவுக்கு உட்படுத்தப்பட்ட செயலை இடது முதல் தீவிர வலதுசாரிகள் வரையான அரசியல் தலைவர்கள் பரவலாக கண்டித்துள்ளனர். கோபோவாவில் பன்னிரண்டு வயது சிறுமிக்கு எதிராக மேற்கொள்ளப்பட்ட இந்த குற்றம் அருவருப்பானது என்று நிக்கோல் பெலோபாட் எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். பிரான்சில் மெக்ரோனுக்கும் மெக்ரோனிஸ்டுகளுக்கும் இடையே இடைவெளி ஏற்பட்டுள்ளது. பிரான்சில் ஐரோப்பிய தேர்தல் முடிவுகள் வெளியானதை அடுத்து அன்று மாலையில் தேசிய சட்டமன்றம் கலைக்கப்படுவதாக குடியரசுத் தலைவர் அறிவித்ததில் இருந்து இந்த இடைவெளி நிலவுகிறது. புதன்கிழமை என்பது அமைச்சர்கள் குழு கூடும் நாள் என்பது வழமையானது. ஆனால் எமானுவேல் மேக்ரோ தேசிய சட்டமன்றத்தை கலைத்த பின்னர் அவர் அழைப்பு விடுத்துள்ள முதல் கட்ட சட்டமன்ற தேர்தல்களின் முதல் சுற்றுக்கு பதினோரு நாட்களுக்கு முன்னர் ஜூன் பத்தொன்பது புதன்கிழமை கடுமையான சூழ்நிலையில் அமைச்சரவை நடைபெற்றுள்ளது. அரசியலில் ஏற்பட்டுள்ள எதிர்வினைகள் மூலம் சில அமைச்சர்கள் கைவிடப்பட்ட உணர்வை கொண்டிருக்கிறார்கள். நாடாளுமன்றம் கலைக்கப்பட்ட அறிவிப்பால் இப்பொழுதும் அவர்கள் அதிர்ச்சியில் உள்ளனர்.
தங்க நகைகளை வரியின்றி வாங்கிட வரவேற்கிறது லா ஷபெல் ஈசன் ஜுவல்லரி. சுற்றுலா பிரயாணிகளாக பிரான்ஸ் வரும் நீங்கள் வரியின்றி டாக்ஸ் ஃப்ரீயாக தேவையான அழகான தங்க நகைகளை கொள்முதல் செய்திட உங்களை வரவேற்கிறது ஈசன் ஜுவல்லரி. இலக்கம் எட்டு ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
Paris Paris புறநகரங்களில் அலிமெண்டசியோன் நிலையங்களை இயக்கும் வர்த்தகர்களே, உங்களுக்கு சிறப்பான பல சலுகைகளுடன் தேவையான அனைத்து பொருட்களையும் வழங்குகின்றார்கள் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். உங்கள் கொள்முதல் மிக மலிவானது. அதிக லாபம் ஈட்டி உங்கள் வர்த்தகத்துறையை வளப்படுத்த எப்பொழுதும் கை கொடுக்கின்றார்கள் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர், லா குர்னோவ்.
உங்கள் விமான பயணம் இலகுவாகவும் சொகுசாகவும் அமைந்திட கிங்ஸ் டிராவல்ஸ். அனைத்து நாடுகளுக்கும் சுற்றுலா பயணங்கள், விடுமுறை பயணங்களை உங்கள் குடும்பத்துடன் இனிதே அமைத்திட கிங்ஸ் டிராவல்ஸ். Paris லாச்சப்பலில் கிங்ஸ் டிராவல்ஸ்.
பிரான்சில் நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலில் தீவிர வலதுசாரி கட்சியான ரசம்பிளுமோ நேஷனல் வெற்றி பெறும் என கருத்து கணிப்புகள் தெரிவிக்கின்றன. அவ்வாறு ரசம்பிளுமோ நேஷனல் கட்சி வெற்றி பெற்றால் அந்த கட்சியின் தலைவரும் முதன்மை வேட்பாளருமான ஜோடா பாதல்லா பிரதமர் மாளிகையான மெத்தியோனுக்கு செல்ல வேண்டும். அவர் பிரதமர் பதவியை ஏற்க வேண்டும். ஆனால் அறுதி பெரும்பான்மை இல்லையெனில் தான் பிரதமர் பதவியில் அமரப்போவதில்லை என்று ஜோதா பாதல்லா வெளிப்படையாக அறிவித்துவிட்டார். ஜோதா பாதல்லா பிரதமர் பதவிக்கு வருவதற்கு முன்னரே பல விடயங்களை நீக்குவது, நிறைவேற்றுவது பற்றி கூறிவிட்டார். அறுதி பெரும்பான்மை இன்றி பிரதமர் பதவியில் அமர்ந்தால் எப்படி இருக்கலாம் என்பது மேக்ரோ அரசாங்கத்தின் செயல்பாடுகள் விளக்கி நிற்கின்றன. இரண்டாவது நாற்பத்தொன்பது புள்ளி மூன்று என்ற பட்டத்தை தான் தாங்க வேண்டி ஏற்படும் என்பது அவர் முன் உணர்ந்தவராக மிகவும் விழிப்பான நிலையில் கருத்து வெளியிட்டுள்ளார். ஜோதா பாதெல்லாவின் இந்த கருத்து ரசம்பிளுமோ நேஷனல் கட்சிக்குள் சிறு குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. பிரதமரின் தேர்வு தேர்தலுக்கு பின்னர் எலிசைக்கு சிக்கலானதாக இருக்கும் என்று கருதப்படுகின்றது. நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வரும் ஜோதா பாதெல்லா மெத்தியோனுக்குள் நுழைவதற்கான நிபந்தனைகளையும் முன்வைத்துள்ளார். தனக்கு முழுமையான பெரும்பான்மை இல்லை எனில் தான் நியமிக்கப்படுவதை மறுக்க உள்ளதாக ஜோதா பாதெல்லா கூறியுள்ளார். ஜூன் பதினெட்டு செவ்வாய்க்கிழமை அன்று இதனை பிரான்ஸ் து தொலைக்காட்சியில் அறிவித்துள்ளார். தன்னால் செயல்படுத்த முடியாத பிரெஞ்சு நடவடிக்கைகள் அல்லது செயல்களை தான் ஏற்கப் போவதில்லை என உண்மை நிலையை எடுத்துக் கூறியுள்ளார். தொலைக்காட்சியில் நடைபெற்ற நேர்காணலில் இவை யாவற்றையும் விளக்கிய ஜோதா பாதெல்லா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சட்டமன்ற தேர்தலில் முழுமையான பெரும்பான்மையை தங்களுக்கு வழங்க வேண்டும், இல்லையெனில் தாம் சிக்கிக் கொள்வோம் என்றும் கூறியுள்ளார். சட்டமன்ற தேர்தலில் ரசம்பிளுமோ நேஷனல் வெற்றி பெற்றாலும் பிரதமரை தேர்ந்தெடுப்பது சிக்கலானதாக இருக்கும் என்று உறுதியளிக்கிறது. அறுதி பெரும்பான்மையை பெறுவதற்கு தீவிர வலதுசாரி கட்சி தேசிய சட்டமன்றத்தில் இருநூற்று எண்பத்தி ஒன்பது இடங்களை பெற வேண்டும். ஜோதா பாதெல்லா இந்த வரம்பை எட்டவில்லை என்றால் இந்த பதவியை விட்டுக் கொடுக்க முடியுமா என்ற கேள்வி எழுந்திருக்கின்றது.
பிரான்சில் அறுபது வயதில் ஓய்வு பெறுவது என்பது நுவோ ஃப்ரோ பாப்புலரை அனைத்து கூறுபாடுகளாலும் பகிர்ந்து கொள்ளப்பட்ட ஒரு குறிக்கோள் என்று பிரெஞ்சு கம்யூனிஸ்ட் கட்சியின் தேசிய செயலாளர் ஃபேபியன் ரோசல் உறுதியளித்துள்ளார். நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலில் நுவோ ஃப்ரோ பாப்புலர் கூட்டணி பிரெஞ்சு கம்யூனிஸ்ட் கட்சியையும் உள்ளடக்கியிருக்கிறது. கருத்து வேறுபாடு என்னவென்றால், நாங்கள் அதை உடனே செய்வோம் அல்லது பின்னர் செய்வோம் என அவர் ஜூன் பத்தொன்பது புதன்கிழமை பிரான்ஸ் ஆம்போவில் சுருக்கமாக உறுதியளித்துள்ளார். குடியரசுத் தலைவரால் நடைமுறைக்கு கொண்டுவரப்பட்டுள்ள அறுபத்தி நான்கு வயதில் உள்ள ஓய்வூதிய சீர்திருத்தத்தை தாங்கள் ரத்து செய்ய உள்ளதாக ஃபேபியன் ரோசல் வலியுறுத்தியுள்ளார். அது அறுபத்தி ரெண்டு வயதுக்கு திரும்ப வேண்டும். இன்றைய இந்த சீர்திருத்தத்தின் காரணமாக ஆறு மாதங்கள், ஒன்பது மாதங்கள், ஒரு வருடம் கூடுதலாக வேலை செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருப்பவர்கள் நாளை தாங்கள் அரசாங்கத்திற்கு பொறுப்பானால் உடனடியாக இந்த சீர்திருத்தத்தை ஆணை மூலம் ரத்து செய்ய உள்ளதாக கூறியுள்ளார். அறுபது வயதில் ஓய்வு பெறுவது நிகழ்ச்சி நிரலில் சேர்க்கப்படும், அதை அடைய முடியும். பிரெஞ்சு கம்யூனிஸ்ட் கட்சியின் தேசிய செயலாளர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார்.
விஎஸ்கோ கேஷ் அண்ட் கேரி தற்போது பிரான்ஸ் நகரில் தனது புதிய மூன்று கிளைகள் கொண்டு மக்களுக்கான சேவையை வியாபித்துள்ளது.
பிரான்சில் அப்பா சிவனே, இது ஒரு வர்த்தக நிலையம் மட்டுமல்ல. Paris நகருக்கு வருவோரும் பிரான்சில் வாழ்ந்து வருவோரும் வருகை புரிய வேண்டிய, பார்த்து மகிழ வேண்டிய ஓரிடம் அப்பா சிவனே. காட்சியகமாக, களஞ்சியமாக, தோட்டமாக மாத்திரமல்ல, உங்கள் வீட்டு தேவைப் பொருட்கள், உங்களுக்கான ஆடை திணுசுகள் அனைத்தையும் மிக மலிவான விலைகளில் பூர்த்தி செய்யும் வர்த்தக மையம் அப்பா சிவனே. ஐம்பத்தெட்டு கேதுலா மரைன், தொன்னூற்று மூன்று நானூற்று ஐம்பது, லீல் செந்தோனி, பிரான்ஸ்.
உங்கள் சாரி பிளவுஸை அழகாக தைத்து தருவதில் கை தேர்ந்தவர்கள் லா ஷபெல் துதி டெய்லரிங். இன்றைய நவீன ரக புடவைகளில் இணைக்கப்பட்டிருக்கும் சட்டைக்குரிய பகுதியை அழகான சட்டையாக தருகிறார்கள். அத்துடன் உங்களுக்கான அனைத்து தையல் தேவைகளுக்கும் லா ஷபெலில் உங்கள் நம்பிக்கைக்குரியவர்கள் துதி டெய்லரிங் லா ஷபெல்.
சைவ உணவு பிரியர்களே, Paris கார்துனோர் லாச்சப்பேலில் உங்களை அன்புடன் வரவேற்க காத்திருக்கிறது சென்னை தோசா. தமிழகத்தில் மணக்கும் அறு சுவையை பாரிஸிலும் அனுபவித்து மகிழ கார்தனோர் சென்னை தோசாவுக்கு வாருங்கள். அனைத்து சைவ உணவு வகைகளையும் குடும்பத்துடன் குதூகலித்து ரசித்து ருசித்து உண்ணலாம். சுத்தமும் சுகாதாரமும் நிறைந்த சூழல், அன்புடன் பரிமாறும் பணியாளர்கள். Paris பத்து லாச்சப்பல், கார்தனோர் ரூ ஃபோபோக் சென்டனி நூற்றி அறுபத்தி எட்டாம் இலக்கத்தில் சென்னை தோசா, அறு சுவையின் மறுபெயர்.
பிரான்ஸ் நாடாளுமன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் அதிக வலதுசாரிகள் வெற்றி பெறாதபடி கூட்டு அணி திரட்டலுக்கு அபே பியர் அறக்கட்டளை அழைப்பு விடுத்துள்ளது. நுவோ ஃப்ரோ பாப்புலருக்கு ஆதரவாக வாக்களிக்க மக்களை ஊக்குவிக்கும் சேஜேதே போலல்லாமல் அறக்கட்டளை வாக்களிக்கும் அறிவுரைகளை வழங்கவில்லை. அபேபிய அறக்கட்டளையின் பொது பிரதிநிதி கிறிஸ்டாப் ராபர்ட் ஜூன் பத்தொன்பது அன்று பிரான்ஸ் அண்ட் ரேடியோ பிரான்ஸ் ஆகியவற்றில் கருத்து பகிர்ந்திருக்கிறார். அபே பியர் அறக்கட்டளை கூட்டு அணி திரட்டலுக்கு அழைப்பு விடுகிறது. அதனால் தீவிர வலதுசாரிகள் சட்டமன்ற தேர்தல்களில் வெற்றி பெற முடியாது என்று அதன் பொது பிரதிநிதி கிறிஸ்டாப் ரோபர்ட் ஜூன் பத்தொன்பது புதன்கிழமை அன்று பிரான்ஸ் அந்தரில் கூறியுள்ளார். சுமார் நூறு பிற அமைப்புகளுடன் சேர்ந்து பணி தொடங்கப்பட்டுள்ளது. அரசு மருத்துவ உதவியை நீக்குதல் அல்லது குறைப்பதால் சிகிச்சை பெற வேண்டிய நபர்கள் நோய் குறியீடுகள் இருக்கும் பொழுது சிகிச்சை பெற மாட்டார்கள். மேலும் இந்த நோயினால் அவர்கள் மோசமாக தாக்கப்பட்டு விடுவார்கள் என்று கிறிஸ்தோப் ரோபர்ட் வாதிடுகிறார். ரசம்பிளுமோ நேஷனல் அதிக வாக்குகளை பெறுவது மிகவும் ஆபத்தானது என்பதை கிறிஸ்தோப் ரோபர்ட் அறிந்திருக்கிறார். மரின் லுப்பென்னின் கட்சி பொதுமக்களின் ஒரு பகுதிக்கு மட்டுமே உதவ விரும்புகிறது என்று அவர் நம்ப வைக்க முயற்சிக்கின்றார் என கிறிஸ்தோப் ரோபர்ட் சுட்டிக்காட்டியுள்ளார். பிரான்சில் பன்னிரண்டு வயது யூத சிறுமியை பாலியல் பலாத்காரம் செய்ததாக சந்தேகத்தின் பேரில் மூன்று இளைஞர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். பாதிக்கப்பட்ட இளம் யுவதி தாக்கியதாக குற்றம் சாட்டப்பட்ட சந்தேக நபர்கள் அவரது வீட்டிற்கு அருகிலுள்ள பூங்காவில் சிறுமியை கூட்டு பாலியல் வல்லுறவுக்கு உட்படுத்துவதற்கு முன்பு யூத எதிர்ப்பு அவமானங்களை ஏற்படுத்தியுள்ளனர். பன்னிரண்டு வயது சிறுமியை பாலியல் பலாத்காரம் செய்ததாக சந்தேகிக்கப்படும் மூன்று இளைஞர்கள் மீது பிரெஞ்சு வழக்கறிஞர்கள் தற்பொழுது விசாரணையை தொடங்கியிருக்கின்றனர் என பிரெஞ்சு ஊடகங்கள் செவ்வாயன்று செய்தி வெளியிட்டுள்ளன. ஜூன் பதினைந்து சனிக்கிழமை இரவு சிறுமியும் அவரது பெற்றோரும் பாரிசுக்கு அருகிலுள்ள கோபேபோவாவில் இருக்கும் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு அளித்ததைத் தொடர்ந்து விசாரணை தொடங்கப்பட்டுள்ளது.
தமது வீட்டிற்கு அருகிலுள்ள பூங்காவில் மூன்று இளைஞர்களால் தாக்கப்பட்டதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ள சிறுமி தெரிவித்திருக்கிறார். சிறுமியை இழுத்துச் செல்வதற்கு முன்பு அவர் மீது மதவெறி அவமானங்களை மேற்கொண்டனர். சிறுமியை தாக்கி கூட்டு பாலியல் பலாத்காரம் மேற்கொண்டதாக லூமோண்ட் பத்திரிகை செய்தி வெளியிட்டுள்ளது. பன்னிரண்டு, பதிமூன்று, பதினான்கு வயதுடைய மூன்று தாக்குதலாளிகள் சிறுமியை அடித்து பலவந்தமாக ஊடுருவி கொலை மிரட்டல்கள் விடுத்து மதவெறி கருத்துக்களை கூறியுள்ளனர் என பெயரிடப்படாத போலீஸ் ஆதாரத்தை மேற்கோள் காட்டி அறிக்கை ஒன்று வெளியாகியுள்ளது. தாக்குதலின் பொழுது சிறுமியுடன் பூங்காவில் இருந்த தோழியால் தாக்கப்பட்ட மூவரில் இருவர் அடையாளம் காணப்பட்டனர். மேலும் மூவரும் திங்கட்கிழமை கைது செய்யப்பட்டார்கள். லு பெரிசியனின் கூற்றுப்படி சந்தேக நபர்களில் ஒருவர் சிறுமியின் முன்னாள் காதலன் ஆவார். அவர் தாக்குதலை ஒப்புக்கொண்டார். மேலும் அவர் தனது மத அடையாளத்தை அவரிடம் இருந்து மறைத்த பின்னர் பழிவாங்கும் நோக்கில் அவர் செயல்பட்டதாக கூறினார். சந்தேக நபரின் தொலைபேசியில் யூத எதிர்ப்பு உள்ளடக்கத்தை புலனாய்வாளர்கள் கண்டுபிடித்ததாக பிரெஞ்சு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. இருப்பினும் அது உறுதிப்படுத்தப்படவில்லை. சிறுமி உள்ளூர் மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டார். பாதிக்கப்பட்ட சிறுமி பாலியல் பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டார். சிறுமி பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டதை பரிசோதனை உறுதிப்படுத்தியுள்ளது. மோசமான பாலியல் வன்கொடுமை, மிரட்டி பணம் பறித்தல், அதற்கான முயற்சி, தனியுரிமை ஆக்கிரமிப்பு, மரண அச்சுறுத்தல் போன்ற சந்தேகத்தின் பேரில் பதின்ம வயதினர்கள் விசாரிக்கப்படுவதாக நந்தேர் அரசு வழக்கறிஞர் அலுவலகம் உள்ளூர் செய்தி நிறுவனங்களுக்கு உறுதிப்படுத்தியுள்ளது. அவர்கள் வன்முறை வெறுப்பு பேச்சுக்காகவும் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்கள் மூவரில் ஒருவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டதுடன் மற்றைய இருவர் வயது காரணமாக போலீஸ் காவலில் வைக்கப்பட்டிருக்கிறார்கள்.
Paris லா ஷபலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டு தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷபல்.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ரோது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.
இனியதோர் மாலை பொழுதில் பாரிஸின் செயின் நதியில் மிதக்கும் கப்பலில் உங்கள் விருந்துபசார வைபவங்களை கொண்டாடினால் எப்படி இருக்கும்? உங்கள் விருந்து கொண்டாட்ட ஏற்பாடுகள் அனைத்தையும் நிறைவேற்றித் தருகின்றார் ஈசன் சுராஜ் திரத்த இந்தியன்.
உங்கள் இல்லங்களில் உடனடியாக தயார் செய்வதற்கு ஏற்ற சிற்றுண்டிகள், திடீர் உணவு வகைகள் தரமாக விநியோகம் செய்வோர் ஓஷன் இந்தியன்.
ரொட்டி, பரோட்டா, இடியப்பம், இட்லி என்பவற்றோடு இனிப்பு பண்டங்கள், லட்டு, அல்வா என அனைத்தும் கிடைக்கின்றன.
ஃப்ரோசன் ஃபுட் வகைகளை உரிய முறையில் குளிர்சாதன பெட்டிகளில் பேணி உங்களுக்கு விநியோகம் செய்வோர்
தரம், மலிவு இரண்டும் ஓரிடத்தில் ஓஷன் இந்தியன்.
நூற்று தொன்னூற்றைந்து சென்டோனி, Paris பத்து.